ஐயோயோ, இதுவா? இது வந்தாலே குடும்பம் விளங்காதே. எத்தனை நாள் தங்குறதுக்கு பிளான் போட்டு வந்திருக்கோம்.
எப்படி இருக்கீங்க என் தம்பி பொண்டாட்டி?
இது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். ஆமா, நீங்க ஏன் வந்தீங்க?
என்னது?
சாரி சாரி, நீங்க எப்போ வந்தீங்கன்னு கேட்க வந்தேன். ஆமா, முன்னாடியே சொல்லியிருந்தா உங்க தம்பியை பிக்கப் பண்ண அனுப்பி வச்சிருப்பேன்ல.
ம், பாவம் என் தம்பி, அவன் எப்படி வந்து பிக்கப் பண்ணுவான் பாரு. உங்க அப்பா என்ன எங்க அப்பா மாதிரி காரை வாங்கி கொடுத்தாரு? ஓட்ட டூ வீலர் தானே வாங்கி கொடுத்தாரு.
ம் ம்
அதுலயே வர சொல்றீங்க? அதனாலதான் நாங்க ஆட்டோலயே வந்துட்டோம்.
ம் நாத்தனாரே, நீங்க பழசெல்லாம் கொஞ்சம் மறந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன். எங்க மாமனார் நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களே, உங்க புருஷனுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லி டிராவல்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு. அது சீதனம்லாம் இல்ல, உதவிதான். உங்க கல்யாணத்தப்போ எனக்கு உங்க தம்பி கூட கல்யாணம் ஆகலைனாலும் எங்க மாமியார் எல்லாத்தையும் சொல்லிருக்காங்க.
என்ன ஒரு ஆன வண்டி உனக்கு? இரு, நாத்தனார் கொடுமைனா என்னன்னு உனக்கு காட்டுறேன்.
அக்கா, நீங்க எப்பக்கா வந்தீங்க? எங்க மாமா குழந்தைங்களாம் வரல?
இல்லடா, அவங்களாம் ஊருக்கு போயிட்டாங்க.
சரி, ஏன் வெளில நிக்கிறீங்க? உள்ள வாங்க வாங்க.
ம், வாங்க.